Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Chennai தேனாம்பேட்டையில் உள்ள தொழிலாளர்கள் நலத்துறை அலுவலகத்தில் போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடன் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுகந்தகுமாரிடம் கேட்கலாம். சுகந்தகுமார், இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் எந்தெந்த தரப்பினர் கலந்து கொண்டிருக்கிறார்கள்? போக்குவரத்து தொழிலாளர்களின் தொழிற்சங்கங்களின் கோரிக்கைகள் இன்னும் என்னவாக இருக்கின்றது? அரசு என்ன மாதிரியான முடிவெடுக்க வாய்ப்பிருக்கிறது? அரசு தரப்பில் என்ன சொல்லப்படுகின்றது சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கான 15வது ஊதிய உயர்வு, ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு, வாரிசுதாரர்களுக்கு வேலைவாய்ப்பு, காலி பணிகள் நிரப்புதல், ஓய்வூதிய பலன்களை உடனடியாக வழங்குதல் உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழிற்சங்கம் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகின்றது. தற்போது நடைபெற்று வரும் பிஎம்எஸ் வளாகத்தில் நடைபெற்று வருவது 5ஆம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள பிஎம்எஸ் வளாகத்தில் கடந்த பிப்ரவரி 7ஆம் தேதி 3ஆம் கட்ட முத்தரப்பு பேச்சு நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் CITU, அண்ணா தொழிற்சங்கம் உள்ளிட்ட 27 போக்குவரத்து தொழிற்சங்க நிர்வாகிகள், போக்குவரத்து அதிகாரிகள், சென்னை மாநகர போக்குவரத்து மேலாண் இயக்குநர்கள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் ஏற்கனவே 2 கட்ட பேச்சுவார்த்தை சொல்லி முடிந்த நிலையில் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போக்குவரத்து துறை சங்கங்கள் நீதிமன்றம் மூலம் பேச்சுவார்த்தை சுமூக முடிவு எடுக்கப்பட அறிவித்துள்ளது. எனவே கடந்த பிப்ரவரி 7ஆம் தேதி நடைபெற்ற முத்தரப்பு பேச்சுவார்த்தை 15வது ஊதிய உயர்வு குறித்து 14 பேர் கொண்ட குழு அமைத்திருப்பதாக தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்து தொடர்ந்து இன்று 5ஆம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு 27 தொழிற்சங்கம் வந்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த பேச்சுவார்த்தையில் சுமூக முடிவு எட்டப்படவில்லை என்றால் மீண்டும் போராட்டத்தை கையில் எடுப்பது தவிர வேறு வழியில்லை என்றும் போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் தெரிவித்திருக்கின்றனர். தற்போது நடைபெற்று வரும் போக்குவரத்து பேச்சுவார்த்தை தொடர்ந்து முடிவு வரும் நிலையை பொறுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி சுகந்தகுமார்.